வணக்கம், big topic with Karthick MaayaKumar. நடிகை bhanupriya அவர்கள் கொடுத்திருக்க ஒரு பேட்டியை பற்றி தான் இப்போ பல பேரை முணுமுணுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த முகத்தை தமிழ் சினிமா ரசிகர்கள் மறந்திருக்க மாட்டீங்க நம்புகிறேன். நடிகை bhanupriya அவர்கள் இவங்க அந்த அளவுக்கு ஆக்டிவாக இன்டர்வியூலாம் கொடுக்க மாட்டாங்க. சமீப காலமாக எங்களோட இன்டர்வியூ எதுவுமே நீங்கள் பார்த்துருக்க முடியாது. அதுதான் குறிப்பாக தமிழில் சொல்கிறேன். இப்போ சமீபத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு தெலுங்கு சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அந்த இன்டர்வியூ ஃபுல்லாக முடிஞ்சால் பாருங்கள், அந்தளவுக்கு எமோஷ்னலாக பல விஷயங்களை கன்வே பண்ணியிருக்காங்க. எவ்வளோ பெரிய ஆளுமை செலுத்திக்கிட்டு இருந்தாங்க தமிழ் சினிமாவில் ஒரு காலத்தில். இவங்க தான் இந்த லீடிங் ஆக்ட்ரஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பிரதானமான இடத்துல இருந்ததே bhanupriya அவர்கள் தான். அவங்களோட வயசு இப்போ 56ங்க. இந்த இன்டர்வியூவில் அவங்களோட இடது கண் இருக்குல்ல, அது அந்தளவு வீங்கிட்டு இருக்கு. ஆனாலும் அவங்க ஃபுல் லென்த் இன்டர்வியூவில் பேசியிருக்காங்க. அந்த ஆங்கர் கேட்குற எல்லா கேள்விகளுக்கும் வெளிப்படையாக பதிலும் சொன்னாங்க. எது எதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியுமோ மெஜாரிட்டி எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொன்னாங்க. ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் இல்லைங்க, அதை பற்றி இப்போதைக்கு பேசலை அப்படின்னு சொன்னாங்க. அந்த இன்டர்வியூவில் அவங்க சொல்லியிருந்த முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அதை பற்றி நான் ஃபுல்லாக சொல்கிறேன். ஆனால் நீங்கள் bhanupriya ரசிகர்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் ஃபீல் பண்ணுவீங்க, என்னப்பா அப்படி இருந்த ஒரு நடிகைக்கு இப்போ ஏற்பட்ட நிலைமை அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ கான்டென்ட்டுக்குள்ள அப்படியே ஃபுல்லாக ட்ராவல் பண்ணலாம். என்ன சொன்னாங்கன்னா, சமீப காலமாக அவங்களோட உடல்நிலை சரியில்லையாங்க. இது அவங்களே ஓப்பனாக ஒத்துக்கிற விஷயம்தான். நினைவாற்றலை இழந்து தவிச்சுக்கிட்டு இருக்காங்களாம். இப்போ உங்களுக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை இதுதான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு படத்தில் நடிக்க போகிறாங்க அப்படின்னா டயலாக் கொடுப்பாங்க. அந்த டயலாகை மனப்பாடம் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க ரியாக்ஷனை ஆட் பண்ணி பேசணும் பார்த்தீங்களா? அந்த டயலாகை மறந்து போச்சுன்னா என்ன பண்ணுவாங்க? எந்த ஒரு பிரச்சனையில சிக்கி தான் அவங்க சமீப காலமாக தவிச்சுக்கிட்டு இருக்காங்களாம். ஒரு ஆர்டிஸ்டால டயலாகை மனப்பாடம் பண்ணி பேச முடியாத அளவு ஏற்பட்டுச்சுன்னா கொடுமைங்க அது. ஏன்னா இவங்க பேசாத டயலாகா எத்தனை படங்கள், அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா பங்காளி படத்தில் என்ன டயலாக் டெலிவரி, வேற எந்த நடிகையாவது அந்த கேரக்டருக்கு உங்களால் பொருத்தி பார்க்க முடியுமா? அப்பேற்பட்டவங்களுக்கு இப்பேற்பட்ட பிரச்சனை, நினைவாற்றல் இழப்புன்னு சொல்லிட்டு இவங்க கற்றுக்கிட்ட பல விஷயங்கள் இருக்குல்ல, அதில் சில விஷயங்களை மறந்தே போயிட்டாங்களாம். இதை தான் பண்ண முடியுமான்ற அளவுக்கு அந்த விஷயத்தை போய் யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்களாம். நினைவில் முக்கியமாக வச்சுக்க வேண்டிய விஷயங்களை கூட அவங்க மறந்துட்டு இருக்காங்களாம். இந்த அளவுக்கு இந்த மறதின்ற பிரச்சனை அவங்கள போட்டு ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்கு. நடன ஆர்வம் குறைஞ்சிடுச்சுன்னு அவங்களே சொல்லியிருக்காங்க. ஏன்னா bhanupriya அப்படின்னாலே டான்ஸ் தான் அப்படி இருக்கும். ஆனால் அவங்களே சொல்கிற விஷயம் அந்த ஆர்வம் இப்போ குறைஞ்சிடுச்சுங்க. அது வந்து இவங்களே வேணும்னே குறைச்சது கிடையாதாங்க. அதுக்கு ஒரு ரீசன் சொன்னாங்க. வீட்டில் கூட நான் நடன பயிற்சி செய்யறது கிடையாது, வெறும் கேரக்டர் ஆர்டிஸ்டாக மட்டும்தான் நான் இப்போ தொடர்ந்துகிட்டு இருக்கேன். டான்ஸ்லாம் ஏதோ படத்தில் ஆட சொன்னாங்கன்னா என்னால் முடியலன்னு சொல்லிடுறேன். இது எல்லாத்துக்கும் காரணம் என்னால் முடியலைங்க அப்படின்றாங்க. ஞாபகம் கூட வச்சுக்க முடியலையாங்க டான்ஸ் ஸ்டெப்ஸை, அந்தளவுக்கு தவிச்சுக்கிட்டு இருக்காங்க அவங்க. அதுவும் அவங்களோட உடம்பும் ஒத்துழைக்க மாட்டுதான் முன்ன மாதிரி அவங்க டான்ஸ் ஆடுறதுக்கும். 56 வயசு புரியுது, ஆனால் அவங்க வீட்டில் ப்ராக்டிஸ் கூட பண்ண முடியலன்றாங்க பார்த்தீங்களா? அதான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. போன வருஷம் ஒரு படம் நம்ம தமிழ் சினிமாவில் ரிலீஸ் ஆயிருச்சு பாருங்க, இந்த சில நேரங்களில் சில மனிதர்கள்னு சொல்லிட்டு. அந்த படத்தோட ஷூட்டிங்க்கு போயிட்டு இவங்க அவஸ்தைப்பட்டிருக்காங்களாம். இதை பற்றி அவங்களே ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
அந்த படத்தோட ஷூட்டிங் அப்போ போயிருக்காங்க பார்த்தீங்கன்னா, போன அவங்களுக்கு வசனத்தை எழுதி கொடுத்துருக்காங்க. அவங்க எப்பவும் போல அதை மனசில் ஏற்றிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஆக்ஷன் சொன்னதும் அந்த டயலாகை அப்படியே மறந்துட்டு இருக்காங்களாம். அவங்களுக்கு மைண்ட் அப்படியே பிளாக் ஆகிடுச்சான். எந்த விஷயத்த படிச்சேன்றதே மறந்துட்டு நின்றுட்டு இருந்தாங்களாம். இதுக்கப்புறம் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டு ஒரு பிரேக் எடுத்துக்கிட்டு அவங்க போயிட்டு அந்த சின்ன சின்ன டயலாகையும் மனப்பாடம் பண்ணி பயிற்சி எடுத்துக்கிட்டு அங்கே ஃபுல்லாக ரிஹர்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த பர்டிகுலர் சீனில் நடிச்சே கொடுத்தாங்களாம். எப்பேற்பட்ட நடிகைக்கு இப்பேற்பட்ட நிலைமை பார்த்தீங்களா? நான் முன்ன மாதிரி ஆக்டிவாக நடிக்க முடியாமல் போனதுக்கு காரணமே என்னோட உடல் ஆரோக்கியம் இந்த அளவாக குறைஞ்சி போயிட்டது தான். சில மருந்துகளை நான் இதுக்காக எடுத்துக்கிட்டு இருக்கேன். கடந்த 2 வருஷமாக தான் எனக்கு இந்த பிரச்சனைகள் போட்டு வாட்டி வதச்சிக்கிட்டு இருக்குன்னு அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. அண்ட் அந்த படங்களுக்கான லொக்கேஷன்ஸை செலக்ட் பண்ணுவாங்கள்ல, இது ரொம்ப தூரமாக இருந்துச்சு அப்படின்னா என்னால் போக முடியாதுங்க, அவ்வளோ தூரம் பயணம் பண்ணுறதும் என்னால் முடியாத விஷயம்தான். அது மாதிரியான ஷூட்டிங்ஸை நான் தவிர்த்துடுவேன், அந்த படத்தில் கமிட் ஆக மாட்டேன். என்னோட உடம்பு இப்போ இருக்க நிலைக்கு இந்த ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணுறதுனா சரிப்பட்டு வராதுங்க அப்படின்னு சொன்னாங்க. இவங்க ஆக்சுவலாக ரொம்ப ரொம்ப பொலைட்டான ஒரு ஆக்ட்ரஸுங்க. இது எல்லாருக்குமே சினிமா வட்டாரத்துக்கும் தெரிஞ்ச ஒரு உண்மை. கணவர் பிரிஞ்சதா ஒரு செய்தி வலம் வந்துடுச்சுன்னு பார்த்தீங்களா, சில ஆண்டுகளுக்கு முன்னாடி டிவோர்ஸ் ஆயிடுச்சு, 2 பேருக்கும் கருத்து வேறுபாடு அது இதுன்னு இது சம்மந்தமான கேள்வியவும் அந்த ஆங்கர் கேட்டிருந்தாப்புல. அப்போ அவங்க என்ன சொன்னாங்க, என் கணவர் இப்போ உயிரோடு இல்லைங்க, அது மட்டும்தான் காரணமே தவிர இந்த விவாகரத்துன்னு சொல்லி ஒரு செய்தி வெளியாச்சுல அது முழுக்க முழுக்க வதந்தின்னு அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த விஷயத்தை பற்றி இதுக்கு மேலே நான் பேச விரும்பலை, ஏன்னா அவர் மறைஞ்சிட்டாரு, ஸோ இதுக்கு மேலே நான் பேச விரும்புகிறேன்னு அவங்களும் அந்த விஷயத்தை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இந்த 80ஸ்லலாம் நல்லா கோலோச்சிய நடிகைகள் நடிகர்கள் இவங்க திடீர்னு மரணம் அப்படின்ட்டு ஒரு சில பயப்புள்ளைங்க வதந்திகளை பரப்பி விட்டுறோம் பார்த்தீங்களா. அதே மாதிரி இவங்களோட உடல்நிலை சார்ந்து ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு வதந்தி பயங்கரமாக பரவச்சிங்க. கனகா அவர்கள், நடிகை கனகா அவர்களை பற்றி கூட பரப்பி விட்டுருந்தாங்க, உனக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி தான் இவங்களோட உடல்நிலை பற்றியும் பரப்பி விட்டுருந்தாங்க. இந்த ஒரு செய்தியில துளிய உண்மை கிடையாது, அது முழுக்க முழுக்க வதந்தி அப்படின்னு bhanupriya அவர்கள் இப்போ கிளாரிஃபை பண்ணியிருக்காங்க. இந்த செய்தியை கேட்டு நடிகை ராதா இருக்காங்களே, அவங்க பதறி அடிச்சுக்கிட்டு இவங்களை பார்க்க வந்தாங்களாம். ஏன்னா ஒரே இண்டஸ்ட்ரி, 2 பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் வேற. இவங்களை பார்க்க ஓடோடி வந்து பார்த்துட்டு ஓகே நல்லா தான் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவங்க அங்கேருந்து கிளம்பி போனாங்களாம். அப்புறம் ஒரு கான்ட்ரவர்ஷியலான விஷயம் தாங்க, இதை பற்றி அவங்க ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. ஆனால் ரொம்ப பொலைட்டாக சட்டிலாக பேசியிருந்தாங்க. இதுவே அவங்களோட தங்கை ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க ஒரு சில சேனல்ஸில் இன்டர்வியூ கொடுத்துருப்பாங்க, அவங்களும் இந்த விஷயத்தை பற்றி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. என்னன்னா, இந்த 80s நடிகர் நடிகைகளோட ரீயூனியன் இருக்குல்ல, வருஷா வருஷம் நடக்கும். இந்த 80களில் திரைத்துறையில் ரொம்ப பிரபலமாக இருந்த நடிகர் நடிகைகள்லாம் ஒரு இடத்துல சந்திப்பாங்க. அந்த மாதிரி ஈவெண்ட்டுக்கு இவங்களை அழைக்கலையாம், யாரா bhanupriya அவர்களுக்கு அழைப்பு விடுக்கலையாம். ஸோ அவங்க இந்த ஈவெண்ட்டுக்கு வராமல் இருந்ததுக்கு இது ஒன் ஆஃப் the ரீசனாக இருக்கலாம்னு அந்த இன்டர்வியூ மூலமாக தெரிய வருது. எனக்கு பார்ட்டி பப்லாம் பிடிக்காதுங்க, நான் போக மாட்டேன் அப்படின்ற விஷயத்தை அவங்க பதிவு பண்ணியிருந்தாங்க. மேபி அது கூட காரணமாக இருக்கலாம். வீட்டில் நான் இப்போ ஓய்வுலேயே தான் இருந்துக்கிட்டு இருக்கேன், ஆனால் நான் என்னை பிஸியாக வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக புக்ஸ் நிறைய படிச்சுக்கிட்டு இருக்கேன், மியூசிக் நிறைய கேட்டுக்கிட்டு இருக்கேன், வீட்டு வேலைகள் எல்லாத்தையும் நான் தான் செய்கிறேன். ஸோ இந்த மாதிரி தான் இப்போ நான் என்ன ரொம்ப பிஸியாக வச்சுட்டு இருக்கேன் நாங்கள். அண்ட் அந்த இன்டர்வியூ முடிவில் பார்த்தீங்கன்னா bhanupriya அவர்களோட மகள் பற்றியும் பேசியிருந்தாங்க. இவங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு குழந்தை, இவங்க மட்டும்தான். அவங்க பேர் அபிநயா. இவங்க இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி அந்த ஆங்கர் கேள்வி கேட்டதும் அவங்க ஃபுல்லாக சொன்னாங்க. பொண்ணு எங்கே படிக்கிறாங்க, என்ன படிக்கிறாங்க எல்லாத்தையுமே சொன்னாங்க ஓப்பனாக.
லண்டனில் நேச்சுரல் சயின்ஸ் படிச்சுட்டு இருக்காங்களாம் அபிநயா. அபிநயாவுக்கு சினிமாவில் நடிக்க துளியும் விருப்பமே இல்லையாங்க. உங்களுக்கே புரிஞ்சிருக்கும், நிறைய நடிகர் நடிகைகளோட வாரிசுகள்லாம் சினிமா படத்தில் நடிக்க தான் பிரயத்தனப்படுவாங்க. அதில் பாதி பேர் ஜெயிப்பாங்க, பாதி பேர் தோப்பாங்க. இதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இதில் அபிநயா அவர்களை பொறுத்த வரைக்கும் சினிமாவில் நடிக்கிறதுக்கு அவங்க துளியும் விருப்பம் இல்லைன்னு இவங்களே பதிவு பண்ணுறாங்க. யாரோ அபிநயாவோட அம்மாவான bhanupriya அவர்களே. ஆனால் சினிமா படங்களை விரும்பி பார்ப்பாங்க, அது வேற இது வேற. நான் நடிக்க போக மாட்டோமா, ஆனால் படங்களை மட்டும் விரும்பி பார்ப்பேன்னு அபிநயா அவர்கள் சொன்ன விஷயத்தையும் bhanupriya அவர்கள் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. இவ்வளோ விஷயங்களையும் bhanupriya அவர்கள் அந்த பேட்டியில சொல்லியிருக்காங்க. அந்த பேட்டியை பார்த்த பிற்பாடு எங்களுக்கே கொஞ்சம் மனசு கனத்துச்சுங்க. ஏன்னா சினிமா நடிகர் நடிகைகள் அவங்கள பற்றி எதுக்கு இவ்வளோ தூரம் பேசணும் அப்படிலாம் ஒதுக்கிட முடியாது. நம்மளை இவ்வளோ வருஷம் என்டர்டெயின் பண்ணியிருக்காங்க, இல்லைன்னா சொல்ல முடியாது, என்டர்டெயின் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு காரணத்துக்காகவே, அவங்க கலைஞர்கள் அப்படின்ற காரணத்துக்காகவே எவ்வளோ வருஷம் ஆனாலும் அவங்களோட கனெக்ட் இருக்க தான் செய்யும். ஓகே, இவங்களோட திருமண வாழ்க்கையை பற்றி சொல்லியிருந்தாங்க பார்த்தீங்களா, அதை சார்ந்த மக்களுக்கு ஒரு கிளாரிஃபை கொடுக்க விரும்புகிறேன். ஏன்னா பல நாட்களாக பல பேரும் நம்பிக்கிட்டு இருந்த விஷயம் இது டிவோர்ஸ் ஆயிடுச்சு டிவோர்ஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு, ஆனால் அப்படிலாம் எதுவுமே நடக்கலன்னு அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. 1998 இந்த இருக்கார்ல, இந்த நபரை தான் அவங்க திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அவர் பேர் ஆதர்ஷ் கௌஷல். இவர் ஒரு கம்ப்யூட்டர் என்ஜினியருங்க. bhanupriya அவர்கள் திருமணத்துக்கு பிற்பாடம் பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நடிக்க வந்துருவாங்க. இங்கே ஷூட் முடிஞ்சதுமே ஹைதராபாத் போயிடுவாங்க. ஏன்னா ஹைதராபாத்தில் தான் கணவர் கௌஷல் அவர்கள் இருந்திருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் திரும்பவும் எதனா படத்தில் கமிட் ஆனாங்கன்னா சென்னைக்கு வந்து நடிச்சுட்டு திரும்ப ஹைதராபாத் போயிடுவாங்க. இப்படி தான் இருந்திருக்காங்க. ரெண்டு பேரும் கடைசி வரைக்கும் அந்யோன்யமாக தான் இருந்திருக்காங்களாம். ஆதர்ஷ் அவர்கள் 2018 வருஷம் மாரடைப்பால் மறைஞ்சிட்டார். உச்சகட்ட மன உளைச்சலால் bhanupriya அவர்கள் அதுக்கப்புறம் தவிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. மேபி அவங்களுக்கு இந்த அளவுக்கு மனச்சோர்வுலாம் ஏற்பட்டுச்சு பார்த்தீங்களா, அது உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படுறதுக்கும் இவரோட இழப்பு ஒரு காரணமாக இருக்கலாம் போல இருக்கு. நல்லா டான்ஸ் ஆடுற ஒரு நடிகையால் நல்லா நடிக்க முடியாது, நல்லா நடிக்கிற ஒரு நடிகையால் நல்லா டான்ஸ் ஆட முடியாது அப்படின்ற மித்து ஒன்று தமிழ் சினிமாவில் இருந்துச்சுங்க. அதை உடச்சி எரிஞ்சது இவங்க தான். இவங்களுக்கு முன்னாடியே ஒரு சில ஜாம்பவான் நடிகைகள் அந்த விஷயத்தை பண்ணியிருந்தாலும் அந்த பட்டியலில் டாமினண்ட்டாக இருந்தது bhanupriya அவர்கள் தான். மிகச்சிறந்த குச்சிப்புடி டான்ஸருங்க bhanupriya அவர்கள். அப்பேற்பட்டவங்க தான் இப்போ சொல்லியிருக்காங்க, எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லைங்க, நிறைய மறந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்களுக்கு ஒரு பெரிய கனவு என்ன தெரியுமா, ஒரு டான்ஸ் ஸ்கூலை உருவாக்கணும் அப்படின்றது தானா. ஆனால் அதுவும் இதுக்கப்புறம் நடக்காது போல இருக்கு. ஏன்ப்பா இப்படி சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க கற்றுக்கிட்ட அந்த டான்ஸ் ஸ்டெப்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை அப்படியே மறந்துக்கிட்டு இருக்காங்களே இப்போ. bhanupriya அவர்கள் தமிழ்நாட்டில் பிறந்தவங்க அப்படின்னு சில பேர் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க, அது உண்மை கிடையாதுங்க. இவங்க ஆந்திர மாநிலம் ராஜமுந்திரி இருக்குல்ல, அங்கே பிறந்தவங்க தான். 1967 வருஷம் ஜனவரி 15ஆம் தேதி பிறந்தாங்க. அவங்களோட இயற்பெயர் பார்த்தீங்கன்னா மங்கா பானு. அதுக்கப்புறம் தான் ஆர்டிஸ்ட் நேமா பானுப்பிரியான்னு மாற்றிட்டாங்க. இவங்களோட பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பாண்டு பாபு அண்ட் ரகமலி. மங்கா பானு, அதாவது bhanupriya அவர்களுக்கு கூட பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா அண்ணன் கோபி கிருஷ்ணன், அவங்களோட தங்கை பார்த்தீங்கன்னா சாந்தி பிரியா. இவங்க குடும்பம் அந்த டைம்லேயே சென்னைக்கு குடிபெயர்ந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த சினிமா வாய்ப்பு இந்த விஷயங்கள் எல்லாமே நடந்துருந்துச்சு. எதுக்காக சொல்கிறேன்னா, அவங்க சினிமா இண்டஸ்ட்ரியில நடிகையை அறிமுகமான படமே ஒரு தமிழ் படம் தான். யாரு? bhanupriya அவர்கள். மெல்ல பேசுங்கள் அப்படின்ற படத்தில் அவங்க நடிச்சாங்க.
இதுதான் இவங்களுக்கு சினிமா என்ட்ரியை கொடுத்துருந்துச்சு. 1983ல அந்த படம் ரிலீஸ் ஆச்சுங்க. இந்த 1983லேருந்து 1995 வரைக்கும் bhanupriya அவர்களோட ராஜ்யம் தான் சினிமா முழுக்கவே. ஏன்னா தமிழ் சினிமா மட்டும் கிடையாது, மலையாள படங்களையும் நடிச்சிருக்காங்க, தெலுங்கு படங்களும் நடிச்சிருக்காங்க, இப்படி பலமொழி படங்களையும் நடிச்சிருக்காங்க. அவங்க நடித்த படங்களோட எண்ணிக்கை மட்டும் எவ்வளோ தெரியுமா? 155க்கும் மேலே. இப்பேற்பட்ட ஜாம்பவான் நடிகையால் தான் இப்போ நடிக்க கூட முடியல, டைலாக்ஸை ஞாபகம் கூட வச்சுக்க முடியலன்னு கேட்கறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. காமெடி கேரக்டரில் செம திறமைங்க உங்களுக்கு. ஏன்னா நடிகைகள் காமெடி பண்ணி நம்மளை சிரிக்க வைக்கிறதுலாம் ரொம்ப ரேரான விஷயம். ஆனால் அதில் கை தேர்ந்தவங்க தான் bhanupriya அவர்கள். உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா பங்காளி படம் பாருங்க, இவங்களோட பர்ஃபார்மன்ஸை. எனக்கு பிடிச்ச bhanupriya அவர்கள் படங்கள்னு எடுத்துக்கிட்டா இத்தனை படங்களை சொல்லலாம், எவ்வளோ படங்கள் இருக்குது. ஆனால் எனக்கு பர்சனல் ஃபேவரட் பார்த்தீங்கன்னா இந்த படங்கள் தான். ஏன்னா ஒவ்வொரு படத்துலையும் அந்தளவுக்கு வித்தியாசத்தை காமிச்சிருப்பாங்க. ஏன்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி பங்காளி படத்தை விட்டுருங்க, அது என்னோட ஆல் டைம் ஃபேவரட்டு. தளபதி படம், அதில் ரஜினி சாருக்கு பேர் பண்ணியிருப்பாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும், ரொம்ப சட்டலான கேரக்டராக பண்ணியிருப்பாங்க. அப்புறம் பரதன், அந்த படத்தில் விஜயகாந்த் சாரை வெறுப்பேற்றுவாங்க பாருங்க, படம் வேறு லெவலில் இருக்கும் அது. அப்புறம் பிறந்த வீடா புகுந்த வீடா, ஆஹா படம், அதில் ரகுவரனோட ஒய்ஃபாக பண்ணியிருப்பாங்க ஆஹா படத்தில், சூப்பரான கேரக்டருங்க ஆக்சுவலாக அது. அப்புறம் பொல்லாதவன் படத்தில் தனுஷுக்கு அம்மாவை பண்ணியிருப்பாங்க, அதுவும் ரொம்ப சட்டலான கேரக்டர். நம்மளோட இந்த அம்மா பையன் கான்வர்சேஷன் இருக்குல்ல, அதை அப்படியே வெளிக்காட்டுற மாதிரி அந்த ஒரு கேரக்டர் அவ்வளோ கனக்கச்சிதமாக ஏற்று பண்ணியிருப்பாங்க. இது எல்லாமே நம்ம பார்த்த படங்கள். இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிற ஒரு படமும் இருக்குது, அதுதான் அயலான். சிவகார்த்திகேயன் அவர்கள் நடிப்பில் உருவாச்சு பார்த்தீங்கன்னா அதே அயலான் படம் தான். படம் இன்னும் ரிலீஸ் ஆகலை, பார்க்கலாம். ஏன்னா அந்த படத்தில் அவங்க நடிச்சிருக்காங்க. நல்ல நடிப்பு, நல்ல நடன திறமை, நல்ல குணம், இது எல்லாத்துக்கும் மேலே நல்ல குணம். இது கூடவே எக்ஸ்ட்ரா எலிமெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த டப்பிங் ஆர்டிஸ்ட்டுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் அவங்களோட வாய்ஸ். அதாவது மடலை வாய்ஸும் பேசுவாங்க, ரொம்ப சீரியஸான சீக்வன்ஸில் அந்த வாய்ஸை கொஞ்சம் மேலே ரேஞ்ச் ஏற்றி எதில் இருக்க கேரக்டருக்கு ஈக்குவலாக டஃப் கொடுத்து கிட்டத்தட்ட பேஸ் லெவலே பேசுவாங்க. இப்பேற்பட்ட வாய்ஸுக்கு சொந்தக்காரியாக திகழ்ந்தவங்க தான் bhanupriya அவர்கள். ஆனால் இப்போ அந்த பேட்டியை நீங்கள் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதில் உங்களோட வாய்ஸை ஒரு மாதிரி அவங்களோட உடல் ஆரோக்கியம்ன்றது அவங்க வாய்ஸ்லேயே வெளிப்படும், கொஞ்சம் பலவீனமாக இருக்க மாதிரி. கமல் சார் நடிப்பில் உருவாச்சுல இந்தியன் படம், அதில் ஊர்மிளா இருக்கான நடிகை ஊர்மிளா, அவங்களுக்கு டப்பிங் கொடுத்தது வேற யாரும் இல்லை, bhanupriya அவர்கள் தான். சூரிய வம்சம் படத்துல பிரியாராமன் இருக்கான நடிகை, இவங்களுக்கு டப்பிங் கொடுத்திருந்ததும் இதே bhanupriya அவர்கள் தான். அண்ட் ரஜினிகாந்த் அவர்கள் படம் அருணாச்சலம் இருக்குல்ல, இந்த படம் தெலுங்குல டப் பண்ணப்பட்டுச்சு, அதுல ரம்பா கேரக்டருக்காக பேசினது வேற யாரும் இல்லை, இதே bhanupriya அவர்கள் தான். இவ்வளவு எதுக்குங்க, தாயின் மணிக்கொடி படம் இருக்குல்ல, இதுல நிவேதிதா ஜெயினுக்கு குரல் கொடுத்ததும் bhanupriya அவர்கள் தான். இது மாதிரி நிறைய நடிகைகளுக்காக இவங்க அவங்களோட குரல் வளத்தை பயன்படுத்தியிருக்காங்க. ஒரு திறமை வாழ்க்கை முழுக்க இருந்தாலே ஒரு அவார்டாச்சும் கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அந்த திறமையில ஹை லெவலில் இருக்கிறப்ப இவங்களுக்கு இப்பேற்பட்ட திறமைகள் குவிஞ்சிருக்கு. ஒரு வேர்சடைல் ஆக்ட்ரஸா இவங்க பல காலம் வரைக்கும் தமிழ் சினிமா கட்டி போட்டிருந்தாங்க. அப்படி இருக்கிறப்ப விருதுகளுக்கு பஞ்சம் இருக்குமா என்ன? நந்தி அவார்ட்ஸ் இருக்குல்ல, அது 3 ஜெயிச்சிருக்காங்க இப்போ வரைக்கும் அவங்க. அண்ட் தமிழ்நாடு மாநில அரசு விருதுகள் 2 வாங்கியிருக்காங்க. ஃபிலிம்ஃபேர் அவார்ட் சவுத்து பார்த்தீங்கன்னா 2 விருதுகள் பெற்றிருக்காங்க. அதில் சினிமா எக்ஸ்பிரஸ் விருதுகள் 2, ஒன்றுன்றதே கிடையாது, வாங்கினா 2 இல்லைனா 3 தான். சினிமா சார்ந்த ஒரு கான்டென்ட்டை நம்ம சூஸ் பண்ணாலும் அதுலேயும் மக்களுக்கு ஏதாவது ஒரு புதிய தகவலை கொடுக்க முடியுமா, பிரயோஜனமான தகவல் அது இருக்குமான்றெல்லாம் பிரயத்தனப்படுவோம். அந்த வகையில் bhanupriya அவர்களுக்கு இவ்வளோ பிரச்சனைகள் உடல்நலம் சார்ந்து ஏற்பட்டிருக்குல்ல, இதே மாதிரி பிரச்சனைகள் நாளைக்கு யாருக்கு வேணாலும் ஏற்படலாம். 40 வயசை கடந்துட்டோம் அப்படின்னா நாம் இதுக்கு முன்னாடி பண்ணியிருப்போம் பாருங்க அல்சாட்டியை நிறைய, அது எல்லாமே அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக உடம்புல காட்ட ஆரம்பிக்கும்னு சொல்லுவாங்க. அதுவும் 50 வயதை கடந்துட்டா ஒட்டு மொத்தமாக காட்ட ஆரம்பிச்சிடும். அதெல்லாம் வயசாயிடுச்சு அப்படின்னாலே அலர்ட்டாக இருங்க, உஷாராக இருங்க, கண்ட பொருட்களை சாப்பிடாதீங்க, அது இதுன்னு வீட்டில் இருக்க சின்னவங்களை அட்வைஸ் பண்ணுவாங்க. நாம் அட்வைஸ் பண்ணி வளர்த்த காலம் போயிட்டு அவங்க நம்மளுக்கு அட்வைஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. அந்த வகையில் 50 வயதை கடந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் என்னென்ன பிரச்சனைகளை பொதுவாக வர வாய்ப்பு இருக்குது, அதை பற்றின பட்டியலை முழுமையாக பார்த்துட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு 50 வயதுக்கு அப்புறம் பிரச்சனை இல்லாமல் வாழணும்னா நீங்கள் என்னென்னலாம் செய்யலாம், இதை சார்ந்த மருத்துவர்கள் என்னென்ன விஷயங்களை சொல்கிறாங்க அதை பற்றியும் பேசலாம். ஏன்னா bhanupriya வயசு 56. ஸோ 50 வயதை கடந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க இவ்வளோ ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஓகே, ஹை பிளட் ப்ரெஷருங்க, இது முதல் பிரச்சனை. ஆனால் இது என்ன கொடுமைனா, முன்பொரு காலத்தில் தான் 50 வயசுக்கு மேலே இந்த பிரச்சனைலாம் வந்துட்டு இருந்தது. இப்போ 20 வயதை தாண்டும் போதே இவ்வளோ பிரச்சனைகளை பார்த்துட்டு இருக்காங்க ஒரு சிலர். ஹை கொலஸ்ட்ரால், டயபிட்டிஸ், நீரிழிவு நோய், ஆர்த்ரிட்டிஸ், வாதம்னு சொல்லுவோம் பாருங்க, அந்த பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஆஸ்டியோபோரோசிஸ் அண்ட் கேன்சர், கேன்சர்லேயும் இந்த காலன் கேன்சர்னு சொல்லுவாங்க, அதாவது பெருங்குடல் புற்றுநோயின்னு, அது வரதுக்கான வாய்ப்பு கூட இருக்குன்றாங்க. அண்ட் ஒபிசிட்டி, உடல் பருமனாகும் பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை. ஆன்சைட்டி அண்ட் டிப்ரெஷன், அதாவது மன நிம்மதியற்ற நிலை ஏற்படுங்க, ஒரு மாதிரி மன அழுத்தத்திலே இருந்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஹார்ட் டிசீஸ், வயசானவங்களுக்கு பொதுவாக வர்ற ஒரு விஷயம் தான் இதுவும். கிரானிக் அப்ஸ்ட்ரக்டிவ் பல்மனரி டிசீஸ், இதை COPD அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஹியரிங் லாஸ், இந்த செவித்திறன் இருக்குல்ல, அதில் குறைபாடு ஏற்படும். நம்மளால் இதுக்கு முன்னாடி ஷார்ப்பாக கேட்டுட்டு இருப்போம்ல, அது அப்படியே கொஞ்சம் மைல்டாக இறங்க ஆரம்பிக்கும். அண்ட் விஷன் ப்ராப்ளம்ஸ், நம்மளோட பார்வை மங்களாகும், எனக்குலாம் இப்பயே மங்களாயிடுச்சு. இதுக்கப்புறம் பேக் பெயினுங்க, இது வயதாக வர பெரிய பிரச்சனை, அதுவும் பெண்களுக்கு, அதுலேயும் குறிப்பாக அந்த டூ வீலர் அதிகமாக ஓட்டுறாங்களே அவங்களுக்கு. சரிப்பா, இத்தனை பிரச்சனையில் ஒன்றாவது நாளை பின்ன 50 வயசுக்கு அப்புறம் எனக்கும் வருது அப்படின்னா நான் என்னெல்லாம் செஞ்சால் ஓரளவுக்கு என்ன ஆரோக்கியமாக வச்சுக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை லிஸ்ட் அவுட் பண்ணுறேங்க. இது எல்லாமே டாக்டர் சொல்லியிருக்க விஷயங்கள் தான், அதை தொகுத்து வழங்குறேன். உடற்பயிற்சிங்க, முதல்ல இருக்கிறதே உடற்பயிற்சி தான். ரெண்டாவது சத்தான உணவு. நீங்கள் உணவுன்றதை எடுத்துக்கிறது வேற, எல்லா ஜங்க் ஃபுட் அதையும் எடுத்துக்கிறது வேற, அதெல்லாம் ஒழிச்சு கட்டிட்டு சத்தான உணவுகளை மட்டும் உங்கள் உடம்புக்கு கொடுங்க. மது, புகை, இந்த ரெண்டு பழக்கத்தையும் அறவே தவிர்த்துருங்க. தூக்கமின்மை உங்களுக்கு இருக்கு அப்படின்னா இந்த குறையை நிவர்த்தி பண்ண ஏதாவது சோதனைகள் பண்ணி இந்த ப்ராப்ளமுக்கு முடிஞ்ச அளவு ட்ரீட்மெண்ட் உடனே எடுத்துருங்க. ஏன்னா தூக்கம் அவ்வளோ முக்கியம். மன அழுத்தத்தை சிரிப்பால் குறைக்க ட்ரை பண்ணுங்க. ஏன்னா மன அழுத்தம் மன அழுத்தம் சொல்லிட்டு ஓஞ்சி போய் ஒரு இடத்துல உக்காந்துடாதீங்க. நீங்கள் எந்த அளவுக்கு சிரிக்கிறீங்களோ அதை விட பெரிய மெடிசன் நம்ம லைஃபுக்கு கிடையவே கிடையாது. சிரிப்பு மட்டும் உங்களுக்கு பெருசாக இருந்தால் போதும், எல்லாத்தையும் ஹியூமராக பார்த்து ஜாலியாக கடந்து போயிட்டே இருந்தாலே போதும். ஹார்ட் டிசீஸ் சார்ந்த ஒரு பயம் இருக்கலாம், அதை போக்க முடியும். உங்களோட ஆரோக்கியமான லைஃப்னு ஒரு விஷயம் இருக்கலாம், அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியும். குறிப்பாக உளம் சார்ந்த எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நிவர்த்தி பண்ணிட முடியும். ஸோ சிரிப்பு மகிழ்ச்சியாக இருக்கிறத மட்டும் எப்பவும் யாருக்காகவும் எங்கேயும் குலைச்சிடாதீங்க, அதை அதிகரித்து போயிட்டே இருங்க.
Calcium and vitamin D supplements இருக்குல்ல, இதை கூட முடிஞ்சால் எடுத்துக்கலாம்னு சஜஸ்ட் பண்ணுறாங்க. அண்ட் தண்ணீரை அதிகமாக பருகுங்கன்னு சொல்கிறாங்க. உடல் எடையை பராமரிங்கன்னு சொல்கிறாங்க. அதான் ஊசி போல உடம்பு இருந்தால் தேவையில்லை ஃபார்மசி. நம்ம வாழ்க்கைக்கு தேவையான வரிகள் அதெல்லாம். ஆக்சுவலாக எந்த அளவுக்கு உடம்பு நாம குண்டா மாறாமல் பராமரிச்சுக்கிட்டு இருக்கோமோ அந்த அளவுக்கு நமக்கு நல்லது. நம்ம உடம்பை தேடி நிறைய நோய்கள் வர்றது தவிர்க்கப்படும். ஸோ உடம்பை முடிஞ்ச அளவுக்கு வெயிட் அதிகமாக போடாமல் பராமரிங்க. அண்ட் கடைசியாக உடலுறவு கொள்ளும் போது பொறுமை ரொம்ப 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 அவசியம். முடிஞ்ச அளவுக்கு பக்குவமாகவே அந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணுங்க. ஏன்னா ஆர்வ கோளாறாக எதனா செய்ய போயிட்டு, ஏன்னா நம்மளுக்கு வயசாயிடுச்சு, அதுக்கப்புறம் எந்த பிரச்சனை வேணாலும் வரலாம். இந்த விஷயங்களை முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் மனசில் ஏற்றுங்க. நீங்கள் டாக்டர்ஸை சந்திக்கிறப்ப இது சம்மந்தமாக பேசுங்க. 40-50 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் நாங்கள் என்னென்னலாம் பண்ணால் எங்களோட வாழ்க்கை ஆரோக்கியமாக இருக்கும்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ் நான் சொல்கிற விஷயத்தோட 100 மடங்கு அதிகமாக சொல்லுவாங்க. ஸோ அவங்க சொல்கிறத ஃபைனல் பண்ணிவிட்டு அதன்படி நடங்க. மக்களை, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். இங்கே யாருமே விதிவிலக்கு கிடையாதுங்க. நடிகர், நடிகைகள், உலக புகழ்பெற்ற விளையாட்டு நட்சத்திரம், உலக புகழ்பெற்ற அரசியல்வாதி, சாமானியன், இப்படி யார் எடுத்தாலும் இந்த உடல் அப்படின்ற விஷயம் எல்லாருக்கும் பொதுதான். நாம் எப்படி இந்த கோயிலுன்ற உடம்பை பராமரிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட கடவுளுன்ற ஆன்மா இருக்குல்ல, அது கொஞ்சம் ஷைன் ஆகிட்டே இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம ஆயுட்காலம் குறையிறத நாம கண்ணு முன்னாடி பார்க்க நேரிடும். சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியுன்றது எனக்கு தெளிவாக மனசில் ஏற்றுக்குங்க. ஏன்னா ஒரு சிலர் இருப்பாங்க, வேலை வேலை வேலைன்னு இருக்கிறது, இல்லைன்னா சோம்பேறித்தனமாக படுத்துக்கிட்டே இருக்கிறது, சரியாக சாப்பிட மாட்டாங்க, அப்படியே சாப்பிட்டாலும் சத்தான உணவு எடுத்துக்க மாட்டாங்க, ஹெல்த் கான்ஷியஸே பெருசாக இல்லாமே இருப்பாங்க. ஒரு விஷயம் நல்லா மைண்டில் வச்சுங்க, நம்ம என்ன வேணாலும் செய்ய போகிற ஃபியூச்சர் அது இதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கலாம். ஆனால் அது செய்கிறதுக்கு இந்த சுவருன்ற உடம்பு தேவை. இல்லைன்னா சித்திரம் உங்களால் வரைய முடியாமே போயிடும். இதை உங்களால் முடிஞ்சளவு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, உங்களுக்கே புரியும். எந்த ஒரு விஷயத்தை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண வாய்ப்பு ஏற்பட்டதே bhanupriya அவர்கள் கொடுத்த அந்த இன்டர்வியூ தான். ஸோ அவங்களே இப்போ உடல்நலம் சார்ந்த பிரச்சனைகளை தவிக்கிறாங்கன்னு தெளிவாக தெரியுது. அவங்களும் சீக்கிரமாகவே உடல் நலனும் உள நலனும் தேறி வெளியே வரணும் அப்படின்ட்டு இறைவனை பிரார்த்திக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.